Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வைக்கலையா, அவனுக்கு மூணு புண்ணா அப்படின்னு நான் கேட்கலைங்க. நம்ம தர்பீஸ் தர் சாம்ராஜ்யத்தின் ராஜாவான திவாகரை பார்த்து கமருதீன் கேட்டிருக்காரு. அண்ட் இதை வந்து அந்த கானா பாடல்களையும் எழுதியிருக்காரு ராஜா கானா வினோத் அவர்கள். ஸோ அவங்களோட டாஸ்க் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. மேக்கப் போடுறாங்க போடுறாங்க போடுறாங்க. அதுவும் தர்பீஸ் நாட்டில் பெண்கள் வேற ஜாஸ்தியாக இருக்காங்களா, அவங்களோட மேக்கப்பே முடிய இன்னும் முடியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பிக் பாஸ் ஆர்டரிங்காக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இதில் வந்துட்டு இன்பிட்வீனில் அவங்க கானா சாம்ராஜ்யம் வந்து நிறைய பாடல்கள், ஏன்னா கானா வினோத் சூப்பராக மியூசிக் போடுறாரு, அமித் சூப்பராக பாட்டு பாடுறாரு. ஸோ இவங்க இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள கலாய்க்கிற மாதிரி நிறைய பாடல்கள். அது சும்மாவே நம்ம கானா வினோத் பாடல் அப்படின்னாலே அடுத்தவங்களை கலாய்ச்சி தான் எழுதுவார். அதுவும் தர்பீஸ் அல்வா மாதிரி தர்பீஸ் கிடைச்சா விடுவாரா? ஸோ வா திவாகரை வந்து வச்சு செய்யணும் அப்படின்றதுக்காகவே அவன் சும்மாவே பொண்ணுங்களை பார்ப்பான் அந்த மாதிரி லிரிக்ஸ். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு போய் மூணு பொண்ணா அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சாங்க. ஸோ அந்த பாடல்கள் எழுதிட்டு தான் இருந்தாங்க. பட் தர்பீஸோட காது, நம்ம திவாகரோட காது இங்கே தான் இருக்குது, என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஓவராலாம் பண்ணக்கூடாது, அவன் வேணும்னே என்னை மட்டம் தட்டணும்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான், எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, ஸோ தயவு செஞ்சு மோசமான லிரிக்ஸ்லாம் போட வேணாம் சபரி, பார்த்துக்கோ சபரி, நீ சொல்லிடு சபரி அப்படின்ட்டாரு. அப்புறம் விக்கல்ஸ்கிட்டையும் கூப்பிட்டு இங்கே பாரு, அவன் அதெல்லாம் வேணும்னே பண்ணுவான், பார்த்துக்கோ அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கு தான் பிக் பாஸும் எதிர்பார்க்குறாரு. இவனுங்க ரெண்டு பேரும் எப்போ பாரு அடிச்சுக்குவானுங்க, இந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, அதை பிரியங்கா வந்து ரொம்ப ப்ரமோட் பண்ணாங்க. லைக் உங்களுக்குள்ள இந்த ஒரு கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா, உங்கள் டாம் அண்ட் ஜெரி கப்பல், அதுதான் வெளியே அழகாக தெரியுது, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்களா அப்படின்னாங்க. ஸோ அதுக்காகவே இந்த டாஸ்க் ஆக்சுவலி ஃபன்னியான வேலை தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லுவாங்க. பட் இவனுங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் இருக்குன்றது பிக் பாஸ்க்கும் நல்லா தெரியும். ஸோ அந்த இதில் ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. ஸோ லிரிக்ஸில் வந்து ரொம்ப மோசமாக போக வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சபரி சொல்லிட்டார். இங்கே பார், முதல் நாள் உடனே இந்த மாதிரிலாம் லிரிக்ஸ் போட்டு சண்டை போட வேண்டாம், ஸோ கொஞ்சம் காமாவே இருக்கட்டும், ஒரு ரெண்டாவது மூணாவது நாளுக்கு அப்புறம் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அண்ட் விக்கல்ஸும் வந்துட்டு ரொம்ப பாடி ஷேமிங் வேணாம், அண்ட் அவரை வந்து பார்ப்போம், ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்ப்போம், ரொம்பலாம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு வாயில புண்ணு, பொண்ணை பார்த்தா அவன் ஓடிடுவான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இவ லிரிக்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக செம்மையாக கலாய்க்க போகிறாரு கானா வினோத், சும்மாவே ஏ புள்ளிப்பே அப்படின்னு இறங்கிடுவார். இப்போ தர்பீஸ் மாட்டினதும் வச்சு செய்ய போகிறாருன்ற மாதிரி இருக்குது. அண்ட் அடுத்ததான் வந்து அவரோட கிரீடம் வந்து கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக அவர் இவர் திவாகரோட ராஜ்யத்திலேருந்து ஒரு கிரீடத்தை எடுத்து போட்டுக்கிட்டாரு. அண்ட் அதுக்கே சபரி கோவம் வந்துருச்சு. சபரி இருந்துட்டு எதுக்கு இதை பண்ணுறீங்க, இதை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க, ஏன்னா இது எங்கள் ராஜ்யத்தில் உள்ளது, இதை எடுக்காதீங்க, அது ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சிருக்காங்க, பிக் பாஸ் கேட்காம எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி கோவப்பட்டாரு. அப்போ அமித் வந்துட்டு எதுக்கு சபரி எல்லாத்துக்கும் அப்படியே போலீஸ் மாதிரி ஓடி வர, எடுத்தது தப்பாக இருந்தால் பிக் பாஸே சொல்ல போறாரு, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற, கூல் சபரி கூல் அப்படின்ட்டு இருந்தாரு. அண்ட் பிக் பாஸே இருந்துட்டு சரி, ஏன்னா அது கானா வினோத்துக்கு அவரோட கிரீடம் செட் ஆகும், ரொம்ப சின்னதாக இருக்குது, குத்துது அப்படின்னாரு. ஸோ அது ஒரு ப்ராப்பர்ட்டி, அதை பத்திரமா மட்டும் பார்த்துக்கோடா அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே சின்ன சின்ன கிளாஷ் வந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த ராஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆண்கள் தான் இருக்காங்க. கமருதீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்வதி மேலே ஒரு காதல், எக்ஸ் லவர் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அவங்க பார்வதி வந்து தர்பீஸ் மேலே காதல் இருக்காங்க. ஸோ ஒரு முக்கோண காதல் கதை. அதனால அவருக்கு காதலே வெறுப்புன்றாங்க. பட் சோஃபார் அவர் பொண்ணுங்க கூட தான் சுற்றிட்டு இருக்கிறாரு. அண்ட் விக்கல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புலவர் கேரக்டர் ப்ளே பண்ணுறாரு. அண்ட் விக்கல்ஸ் ஒரு மாதிரி ட்ரிக்கியாக ப்ளே பண்ணுவார். டெஃபினட்டாக அவர் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுவார். அண்ட் பிரஜின் அவருக்கு வந்துட்டு படை தளபதி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொஞ்சம் சீன் போடுற கேரக்டர், அவருக்கு இது ஆப்டாக தான் இருக்கும். இவர் நம்மளோட எஃப்ஜே, சுபிக்ஷா இவங்களெல்லாம் வந்து பணியாட்களாக வச்சுருக்காங்க. பட் எஃப்ஜே வேற ஒரு ஸ்டோரியில் இருக்கார். எஃப்ஜே வந்து அந்த நாட்டு இளவரசியை, மூணு இளவரசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கரெக்ட் பண்ணி ராஜாவை கொன்னுட்டு தான் ராஜாவாயிரலாம் அப்படின்ற மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஸ்டோரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சாண்ட்ரா, பிரஜின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாட்டுக்கும் வந்து அவங்க படை தளபதியாக இருக்க போகிறாங்க. ஸோ சாண்ட்ரா நிறைய வந்து ஐடியாஸ் இருக்கும். பட் பிரஜின் அப்படின்னு வரும்போது அவங்க எந்த அளவுக்கு கேம் விளையாடுறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்குமே அவங்க பிரஜினை அப்போஸ் பண்ணி எந்த கேமும் விளையாண்டதில்லை. ஸோ இதில் அவங்களோட ரியாலிட்டி தெரிய போகுது யார் அப்படின்றது. அண்ட் இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா அரோரா நல்லா திங்க் பண்ணுற ஒரு பர்சன் தான். பார்வதி கேம் எடுத்துகிட்டு போகிறவங்க தான். பார்வதி வந்து லைக் அடித்து விளையாட ட்ரை பண்ணுற ஒரு பர்சன் தான். கனி ராஜமாதாவாக இருந்து நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. சாண்ட்ரா டாஸ்க்கை நல்லா எடுத்துகிட்டு போவாங்க. பட் ஆப்போசிட்டில் பிரஜின் இருக்கும்போது எப்படி விளையாடுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ டாஸ்க் ஸ்டார்ட் ஆக போது என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.